ஃபினான்ஷியலியும் சரி மென்டலி நம்மளுக்கு ரிலீஃப் வேணும்னா இங்க வந்துட்டு அவர்கிட்ட கும்பிட்டு வர நினைச்சாலே போதும்.
பாப்பா அடிக்கடி பயந்த மாதிரி இருந்தா இங்கே தான் வந்து அவங்க துண்ணூர் போட்டுவிட்டு ஏதாவது பூஜை பண்ணி அனுப்புகிறாங்க.
ஒரு வண்டி வாங்கினா திரும்ப இன்னொரு வண்டி வாங்குற அளவுக்கு சாமியுடைய பவர் அதிகமா இருக்குங்க.
எங்களோட குலதெய்வமே வந்து முனீஸ்வரர் தான். நாங்க எப்பவுமே சென்ட்ரல்ல இருக்கிற BodyguardMuneeswaran கிட்ட தான் போவோம். பட் இங்க OMRக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற இந்த கோயிலுக்கு வரும்போது சேம் வைப், சேம் எஃபெக்ட், எங்களுக்கு சேம் அதே மன நிம்மதி எங்களுக்கு இங்க இருக்கு. ஸோ எந்த ஒரு காரியம் பண்ணணும், ஒரு ஃபினான்ஷியலியும் சரி மென்டலி நம்மளுக்கு ரிலீஃப் வேணும்னா இங்க வந்துட்டு அவர்கிட்ட கும்பிட்டு வர நினைச்சாலே போதும். லைக் ப்ராப்பரா நடத்தி வைப்பார், நம்மளுக்கான வேன்றது ப்ராப்பரா காட்டுவாரு. ஸோ அதான் லாஸ்ட் வீக் வந்தோம், திருப்பி இந்த வீக் வந்தோம். மென்டல் ரிலீஃப் சொல்லணும்னா நிறைய பேருக்கு நிறைய விதத்துல லைக் மென்டல் ஸ்ட்ரெஸ்க்கு ரிலீஃப் தேடுவாங்க. பட் எங்களுக்கான ரிலீஃப் வந்து முனீஸ்வரர் தான்.
நமஸ்காரம். தென் chennai யில் OMRல நாவலூர் பக்கத்தால ஸ்ரீ அருள்மிகு பால்முனீஸ்வரர் ஆலயத்துல இருந்து பேசுறோம். இந்த சுவாமி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரௌண்டிங்ல மேக்சிமம் முக்காவாசி பேருக்கு பார்த்தீங்கன்னா இவர் தான் குலதெய்வம், பாதுகாப்பான தெய்வம், காவல் தெய்வம் இவர். இந்த எல்லையில இருக்கிற காவல் தெய்வம், பக்கத்தால சுடுகாடு இருக்கிறது. இந்த ஊர்ல இருந்து, இங்க chennai யில இருந்து யாரு ஊருக்கு போறதா இருந்தாலும் இதை வந்து நின்று சுவாமி முன்னாடி நின்று ஒரு எட்டு நின்று சுவாமி கிட்ட இந்த வண்டி சாவியை வச்சு எடுத்துப்பா. எலுமிச்சம்பழம் தான் துணை சுவாமிக்கு. ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அவர் மடியில வச்சு எடுத்துட்டு போனாங்கன்னா ஊருக்கு பத்திரமா போயிட்டு வர்றாங்கன்ற நம்பிக்கை. இது வரைக்கும் அப்படித்தான் போயிட்டு இருக்குது. இருக்கிறதுல ரொம்ப விசேஷமானவர். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் வரம் கொடுத்துருக்காரு, குழந்தை வாழ்க்கை நிறைய கொடுத்துருக்காரு. வாரத்துல அமாவாசை பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிற கூட்டம் இங்க நிறைய இருக்கும். பொங்கல் வச்சு விசேஷம், தழுவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தழுவு போடுறது ரொம்ப விசேஷமா இருந்தது சுவாமிக்கு. அதே மாதிரி சுருட்டு இருக்கிறதுல ரொம்ப விசேஷமான சுருட்டு. அதை பத்தினா நாங்கள் விலாவரியா சொல்ல முடியாது, வெளியில சொல்ல முடியாது, சேனல்ல சொல்றது ரொம்ப கஷ்டம். நேர்ல வந்து கேட்டீங்கன்னா அதை பத்தி சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இங்க பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு தான் மகா அபிஷேகம். தினசரி சுவாமிக்கு அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பால், இளநீர், பன்னீர் இது மட்டும்தான் தினசரி அபிஷேகம் நடக்கும். தினசரி காலம்பரை 8 மணிக்கு நட திறந்துருவோம். 12 மணி வரைக்கும் நட இருக்கும். சாயங்காலம் 5:30 மணிக்கு திறக்கிறது. 5:30 மணில இருந்து நைட் 8:30 மணி வரைக்கும் கோவில் உண்டு. பக்தர்கள் எல்லாரும் தயவு வரலாம். நீங்க வேண்டுதல கண்டிப்பா நடக்கும். நீங்க என்ன வேண்டுறீங்களோ கண்டிப்பா சுவாமி உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். அதுக்கு நான் 100% கேரண்டி. நானே 2012ல இருந்து சுவாமி பார்த்துட்டு இருக்கேன். 3 வருஷம் ஆகிறது கோவில் கும்பாபிஷேகம் ஆகி இது வரைக்கும் யாருக்கும் குறை கிடையாது. சுவாமியை வந்து வேண்டிட்டு போனவங்க யாருக்கும் குறை கிடையாது. என்ன வேண்டுறீங்களோ அப்படியே நடத்தி கொடுக்குறவர் தான் சுவாமி. தயவு செஞ்சு எல்லாரும் வந்து சுவாமியோட பரிபூர்ணமான அருள் பெற்று போக வேண்டும்.
நல்லா இங்க வந்து இந்த கோயில் நல்லா மெயின்டைன் பண்றாங்க. அதே மாதிரி டெய்லியும் நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா வச்சிருக்காங்க. பாப்பா அடிக்கடி பயந்த மாதிரி இருந்தா இங்கதான் வந்து அவங்க துண்ணூர் போட்டுவிட்டு ஏதாவது பூஜை பண்ணி அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் சரியாயிருது. அதே மாதிரி டெய்லியும் இங்க நான் பாக்குற வரவங்க எல்லாருமே வண்டி பூஜை பண்ணி நல்லா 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 பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு இங்க சாமி கும்பிட்டு போனா. அதனால நான் ரெகுலரா எங்க ஆஃபீஸ் பக்கத்துல தான் இருக்கு, டெய்லி வந்துட்டு தான் போயிட்டு இருக்கேன்.
பால் Muniswaran கோயில்ல பூக்கடை வச்சிருக்கிறோம். இந்த கோயிலுடைய சாமி வந்து நல்லா பவரான ஒரு, எது நடந்தாலும் நடக்கும். மனசுல நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். எல்லா உடைய இதுவும் அவர்கிட்ட இருக்குது பவரு சாமி கிட்ட. என்ன நாங்க கடை வச்சு இங்க 2 வருஷம் ஆகுது இந்த கோயில்ல. வருஷம்னா எல்லாம் ஜனம் கூட்டம் அதிகமா வரும். இங்க கூட்டம் அதிகமா வரும். அமாவாசை டைம்ல, பௌர்ணமி டைம்ல, எல்லா டைம்லயும் வருவாங்க ஜனங்க. நார்மலா வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நிறைய ஜனம் வரும். சாமி நல்ல பவர் இந்த இடத்துல சாமி. அதாவது குழந்தைய உடம்பு சரியில்லைன்னா தூக்கிட்டு வந்தா கூட ஒண்ணு உடம்பு சரி நல்லா ஆயிடும்.
காக்கும் கடவுள் இருந்து காத்து வருகிறார். வேண்டியவருக்கு வேண்டியது கொடுக்கிறார். அவரை நினைத்து மனமுருகி வேண்டினால் கண்டிப்பாக அந்த நற்காரியங்கள் நிறைவேற்றி தருவார். அதன்படி வேண்டுவதற்கு வேண்டுதல் பண்ணியதனால இங்கு வந்து அன்னதானம் மற்றும் அபிஷேகம், மொட்டை எடுத்து காது குத்தல் எல்லாவற்றையும் சிறப்பாக பக்தர்கள் நடத்தி வருகிறார்கள். இவருக்கு நிறைய பக்தர்களும் இவரை குலதெய்வமாக கொண்டு வணங்கி வருகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந்து செல்கின்றனர். மனமுருகி அவரை வந்து வேண்டினால் கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நிறைவேறும். ஆகையால் ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் தரிசனம் செய்தால் அந்த பலனை அனுபவிப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மோ சிவோமஸ்துதா சுபாம். அஹம் ராஜாதிராஜாய பிரசங்கசாக்னேः நமோஹ வயம் விக்னவராய தர்மஹே தமே காமாங்காமகாமயமத்யம் காமேஷரூபேः சுமோபதாத் குபேராய விஷ்ணவராய மகாராஜாய நமः. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. யஜ்ஞேன யஜ்ஞமயந்த தேவாः தான தர்மாணி பிரதமான்யாசன் ஏகநாகம் விமாசந்தே யத்ர பூர்வே சாத்யா.